அனைவருக்கும் அன்பு வணக்கம். இந்த இனிய காலை பொழுதில் மீண்டும் ஒரு கதை நேரத்தில் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி நண்பர்களே. இன்றைக்கு ரொம்ப நாளைக்கு அப்புறம் ஒரு காதல் கதையுடன் உங்களை சந்திக்கிறேன் நண்பர்களே. தயவு செஞ்சு சார் இது உங்க வாழ்க்கையில நடந்த கதையா அப்படின்லாம் கேட்டுறாதீங்க, கேட்க மாட்டீங்க அப்படின்னு நினைக்கிறேன். கதையை கேட்கறதுக்கு முன்னாடி நண்பர்களுக்கு ஒரு சின்ன அறிவிப்பு. இந்த கதையில பாத்தீங்கன்னா ஏராளமான குறியீடுகள் அள்ளி தெளிச்சிருக்கேன் நண்பர்களே. என்னையும் அறியாம நிறைய வந்து விழுந்திருக்குது. ஆனா முதல்ல பார்க்கும்போது அதெல்லாம் அவ்வளவு சுலபத்துல புரியாதுங்க. கதையை கிளைமேக்ஸ் வரைக்கும் கேட்டு முடிச்சுட்டு அதுக்கப்புறமா ரிப்பீட் ஆடியன்ஸா இந்த கதையை நீங்க கேட்கும் போது ஆஹா இதுல இவ்வளோ விஷயங்கள் இருக்கா அப்படின்னு உங்களுக்கு தெரிய வரும். அது ரொம்பவே ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான எக்ஸ்பீரியன்ஸா இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். அதே மாதிரி நீங்கள் புரிந்து கொண்ட குறியீடுகள் எதை எதையெல்லாம் டீகோட் பண்ணீங்களோ அதெல்லாம் வந்து கமெண்ட்ல போடுங்க. ஒருத்தர் போட்டதையே இன்னொருத்தர் போடாதீங்க தயவு செஞ்சு. யார் வந்து அதிகமான குறியீடுகளை கண்டுபிடிக்கிறாங்க அப்படின்றத பார்க்கலாம். அடுத்தது, கதையை பாதி கேட்டுட்டு இருக்கும்போது என்ன சார் இது, இதெல்லாம் ஒரு லவ் ஸ்டோரியா, அரேஞ்சு மேரேஜ் கேள்விப்பட்டிருக்கோம், இது என்ன அரேஞ்சு லவ்வா, சப்புன்னு இருக்க அப்படின்லாம் மட்டும் முடிவுக்கு வந்துடாதீங்க. ஏன்னா மனிதர் உணர்ந்து கொள்ள இது மனித காதல் அல்ல அல்ல அல்ல, அதையும் தாண்டி புனிதமானது. அப்படிப்பட்ட ஒரு காதல் கதை தான் அது நண்பர்களே. ரைட், இன்னைக்கு கதை நேரத்துக்கு போலாமா? இன்னைக்கு தீபாவளி. எல்லாரையும் மாதிரியே தீபாவளி தான் எனக்கும் ஒரு சந்தோஷமான ஃபெஸ்டிவலா இருந்தது. ஆமா இருந்தது. போன தீபாவளி அதுதான் என் வாழ்க்கையிலேயே ரொம்ப ரொம்ப சந்தோஷமான தீபாவளின்னு சொல்வேன். ஏன்னா அப்போ என் கூட வேலண்டினா இருந்தா. ஆனா இன்னைக்கு அவ இல்லை. போன தீபாவளி தான் நான் அவளை கடைசியா பார்த்தது. ஊரே தீபாவளிய சந்தோஷமா கொண்டாடிட்டு இருக்கு. ஆனா எங்க வீடு மட்டும் அப்படியே சோகத்துல மூழ்கி இருக்கு. கஷ்டமாதான் இருக்கு. என்னால எங்க அப்பா அம்மாவும் கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்களே அப்படின்னு. ஆனா வேலண்டைனாவை என்னால மறக்க முடியல. லைட்டு கூட போட்டுக்காம என் ரூம்ல சும்மா சேர்ல சாஞ்சி உக்காந்துட்டு இருந்தேன். அப்போ போன் ரிங் அடிச்சுது. யாரு என்னன்னெல்லாம் பார்க்கல. போன் எடுத்து காதுல வச்சு, ஹலோ அருண், நான் வேலண்டினா பேசுறேன். எந்த குரலை கேட்கணும் அப்படின்னு இவ்வளவு நாள் காத்துட்டு இருந்தனோ, யாரை பார்க்காம இப்படி ஒரு நடப்பிணமா மாறி இருந்தனோ, அவ குரலை கேட்ட உடனே எனக்கு பேச்சே வரல.
அருண், நான் வேலண்டினா உங்களோட அந்த எஸ் ஃபார் ஹோப்ல ஒர்க் பண்ணியிருக்கேன். யார் அந்த வேலண்டினா, அது என்ன எஸ் ஃபார் ஹோப் அப்படின்னு கேட்குறீங்களா? ஒரு சின்ன ஃபிளாஷ்பேக். எஸ் ஃபார் ஹோப் அப்படின்றது service for homeless people everywhere அப்படின்ற ஒரு சேரிட்டி ஆர்கனைசேஷன். இது யாரோ பேர் சொல்ல விரும்பாத பெரிய கோடீஸ்வரர். அவர் இந்தியாவில் கிட்டத்தட்ட ஒரு பத்து இடத்துல இந்த மாதிரி வச்சிருக்காருங்க. எவ்ரி இயர் ஒவ்வொரு யூனிட்டுக்கும் ஐம்பது கோடி ரூபா அவர் டொனேட் பண்றாரு. இதை வச்சு ஹோம்லெஸ் பீப்புள், அதுல அவங்களுக்கு வீடு கட்டி கொடுக்கறது, அதுக்கப்புறம் பிளாட்ஃபார்ம்ல இருக்கவங்களுக்காக நைட் ஷெல்டர்ஸ், அவங்கள படிக்கிறதுக்கு வசதி பண்ணி கொடுக்கறது, இது மாதிரி நிறைய விஷயங்கள் பண்ணிட்டு இருக்கோம். இதுல நான் வந்து ஒரு சின்ன அக்கௌண்டண்டா இருக்கேன். ஆனா படிச்சது என்னவோ பிஹெச்டி, எஸ் டாக்டரேட். அதை பத்தி நான் பின்னாடி சொல்றேன், ஏன்னா காதலுக்கு போயானோ இல்லையா. நான் ஒர்க் பண்ற ஆர்கனைசேஷன்ல புதுசா ஜாயின் பண்ணவதான் வேலண்டினா, ஆங்கிலோ இந்தியன் கேர்ள். பேரை பார்க்கும்போது வித்தியாசமா இருந்தது. அதுக்கப்புறம் பயோடேட்டா பார்க்கும்போது ஆங்கிலோ இந்தியன் அப்படின்னு தெரிஞ்சுது. ஆனா நேர பார்க்கும்போது I was surprised. Typical ஒரு தமிழ் பொண்ணு மாதிரி தான் இருந்தா. அவ பேசுற லாங்குவேஜ் ஒவ்வொரு தடவையும் மேன் மேன் அப்படின்னு சொல்லும்போது மட்டும்தான் அவ ஆங்கிலோ இந்தியன் அப்படின்றது தெரியும். எங்க ஆஃபீஸ்ல எனக்குன்னு ஒரு தனியா கேபின், அதுல பாதி நேரம் படுத்து தூங்கிட்டு இருப்பேன். எல்லாம் கூட கிண்டல் பண்ணுவாங்க, அவரு யாருப்பா இந்த சேரிட்டி ஓனரோட ரெக்கமெண்டேஷன்ல வேலைக்கு வந்தவர், அவருக்குன்னு தனியா கேபின் கொடுத்து வச்சுக்கிறாங்க, என்ன பெருசா ஒன்றும் வேலை கிடையாது, ஆனா பாதி நேரம் தூங்கிட்டே இருக்காரு அப்படின்னு. என் ரூம்ல எனக்குன்னு தனியா ஒரு சோஃபா எல்லாம் போட்டு வச்சிருக்காங்க. இது எதுக்காக அப்படின்றத நான் பின்னாடி சொல்றேன். இவ வந்து ஜாயின் பண்ண உடனேயே ஆபீஸ்ல புதுசா ஒரு தென்றல் வீசினா மாதிரி ஒரு ஃபீலிங். ஏன்னா அது வரைக்கும் ஒரு யங் கேர்ள்ஸ் யாருமே எங்க ஆபீஸ்ல இல்லை. இவ தான் முத முதல்ல வந்து ஜாயின் பண்றா. ரொம்ப பப்ளியா இருப்பா, எல்லாரோடையும் லைவ்லியா பழகிட்டு இருப்பா. எங்கேயோ ஒரு ஹாஸ்டல்ல தங்கிட்டு இருக்கா போல இருக்கு. அவ நேட்டிவ் வந்து தஞ்சாவூரா. அவங்க அப்பா வந்து ஏதோ ரயில்வேல இன்ஜின் டிரைவரா இருந்து ரிட்டையர் ஆயிட்டாராம். அம்மா கிடையாது. அவர் வர பென்ஷன் பணத்தெல்லாம் அப்படி குடிச்சிட்டே இருக்காராம். இவ மட்டும் இங்க வேலைக்கு வந்திருக்கா, ஒரு ஹாஸ்டல்ல தங்கி டெய்லி வந்துட்டு இருக்கா அப்படின்றதெல்லாம் அப்படி மற்றவங்க எல்லாம் சொல்லி கேள்விப்பட்டேன். நான் லஞ்சு கூட என் ரூமை விட்டு வெளில போக மாட்டேன். ஒன்ஸ் காலையில நைன் தேர்ட்டி ஆஃபீஸ் வந்துட்டேன்னா அந்த ரூமை லாக் பண்ணிட்டு போற வரைக்கும் வெளியிலேயே நான் போக மாட்டேன். ஒரு பதினஞ்சு நாள் போயிருக்கோம். லஞ்ச் டைம்ல நான் சாப்பிடணும் அப்படின்ட்டு டிஃபன் பாக்ஸை திறக்கிறேன். ஒரு நாக்கிங் சவுண்ட். யார் அதுன்னு பார்த்தா வேலண்டினா. May come in man அப்படின்னா, எஸ் கமின் அப்படின்னு. If you don't mind, நான் உங்களோட இந்த ரூம்ல உட்காந்து லஞ்ச் எடுத்துக்கலாமா அப்படின்னா. நோ ப்ராப்ளம், அப்படியே அந்த சேர்ல உட்காந்துக்காங்கன்னு எதிர்க்கிற அந்த சேரை காமிச்சேன். Thank you man அப்படின்ட்டு சாப்பிட ஆரம்பிச்சான். என்ன சாப்பிட்றா அப்படின்னு பார்த்தேன். உப்புமா. எதிரிக்கு கூட கிடைக்கக்கூடாத ஒரு உணவு. என்ன உப்புமா சாப்பிட்டுட்டு இருக்க அப்படின்னா, இல்லை ஹாஸ்டல்ல இதான் தராங்க, இந்த ஃபுட்டெல்லாம் எனக்கு சுத்தமா ஒத்துக்கலை, வேற என்ன பண்றது சாப்பிட்டுட்டு இருக்கேன் அப்படின்னா. அதுக்கப்புறம் தினமும் ஆஹ் என்னோட லஞ்சில் உட்காந்து சாப்பிடுவோம். என்னவோ தெரியல, அவ மேல எனக்கு அப்படி ஒரு ஈடுபாடு. ஒரு முப்பது வயசாகியும் கல்யாணம் வேணாம் வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன். ஆனா என்னவோ இவளை பார்த்த உடனே சின்ன ஒரு மாற்றம். அது இவளைத்தான் அப்படின்னு இல்லை, கல்யாணம் பண்ணிக்கலாம் அப்படின்னு ஒரு சின்ன ஐடியா, அவ்வளவுதான், வேற ஒன்றும் இல்லை. தினமும் இவ லஞ்சுக்கு கரெக்டா ஒரு மணிக்கு வந்துருவோம். ஒரு நாள் இவ லஞ்சுக்கு வர்றதுக்கு லேட் ஆனாலும் மனசு அப்படியே கடந்து பத பதைக்கும், எங்க ஓ எங்க ஓ அப்படின்னு. இப்படியே ஒரு ஒரு மாசம் போச்சு. நிறைய விஷயங்கள் பேசினோம். ஆனா அவ கம்மியா தான் பேசினா, என்ன பேச விட்டு நிறைய கேட்டுண்டான். அன்னைக்கு நல்லா ஞாபகம் இருக்கு. அடுத்த நாள் வந்து பிள்ளையார் சதுர்த்தி, ஆஃபீஸ் லீவு. சாப்பிட்டுட்டே இருக்கும்போது வேலண்டைன் அவ கேட்டேன், ஏய் நாளைக்கு நீ ஃப்ரீயா? என்ன நினைச்சாலோ தெரியல, டக்குன்னு அவகிட்டேருந்து பதில் வந்தது. ஃப்ரீயா இருந்தா என்ன பண்ண போறேன், ஃப்ரீயா இல்லைன்னா என்ன பண்ண போறேன். முதல்ல எனக்கு புரியல. இல்ல ஃப்ரீயா இல்லை எங்கேஜ்டு அப்படின்னு சொன்னா நோ இஷ்யூஸ், இன்னொரு நாள் பாத்துக்கலாம். பட் ஃப்ரீயா இருந்தியானா நாளைக்கு எங்க அம்மா தான் சொன்னாங்க பிள்ளையார் சதுர்த்தி ஆச்சுடா, அவளை ஒன்னா ஆத்துக்கு சாப்பிட கூட்டுமான்னு சொன்னா அதுக்காக தான் கூப்பிட்டேன் அப்படின்னு. அப்ப அவ ஃபேஸ பார்க்கும்போது தான் தெரிஞ்சுது, அதுக்கு முன்னாடி அவ மூஞ்சில அந்த அளவுக்கு ஒரு கோபம் இருந்தது அப்படின்னு. ஒண்ணுமே பேசல, என்னை அப்படியே ஒரு பத்து செகண்ட் பார்த்துட்டு இருந்தா கண்ணுல இருந்து லைட்டா அப்படி கண்ணீர் வர மாதிரி தெரிஞ்சுது. லஞ்ச் பாக்ஸ் எடுத்துட்டு, அதுவும் அப்பதான் சாப்பிட ஆரம்பிச்சா, எழுந்து போயிட்டா அவ பாட்டுக்கு. எனக்கு ஒண்ணுமே புரியல. அப்படின்னு நான் தப்பா கேட்டுட்டேன். இது எங்க ஆத்துக்கு ஃபங்க்ஷனுக்கு சாப்பிட வரியான்னு கூப்பிட்டேன், இதுக்கு என்ன கோபம் என்ன அழுக ஒன்றும் தெரியல. அதுக்கப்புறம் ஒரு ஒன் ஹவர் கழிச்சு அவளே வந்தான். வெரி சாரி மேன், நான் உன்னை தப்பா நினைச்சிட்டேன் அப்படின்னா. என்ன வேலண்டினா என்ன தப்பா நினைச்சேன்? இல்ல நான் ஏன் மத்தவங்களோட லஞ்ச் சாப்பிடாம இங்க வந்தேன்னு உனக்கு தெரியுமா? எனக்கு தெரியல. அது நான் என்னவோ ஆங்கிலோ இந்தியன் அப்படின்னு ஒண்ணு everybody is trying to take advantage of me. இதுல நிறைய பேர் இந்த கேள்வியை கேட்டாங்க, நாளைக்கு நீங்க ஃப்ரீயா அப்படின்னு. நானும் ஃப்ரீ அப்படின்னு சொன்னா தேட்டருக்கு போலாமா, மகாபலிபுரம் போலாமா, இப்படித்தான் கேட்டாங்க. ஸோ மேன் நீயும் அதே மாதிரி நாளைக்கு ஃப்ரீயா அப்படின்னு கேட்ட உடனே அவங்கள மாதிரியே நானும் உன்னை தப்பா நினைச்சிட்டேன்.
ஆனா நீ சொன்ன பாரு, எங்க அம்மா சாப்பிட கூப்பிட்டாங்கோ அப்படின்னு, யார பர்ஃபெக்ட் ஜென்டில்மேன் யா, உன்ன மாதிரி ஒரு ஜென்டில்மேனை பார்க்கவே முடியாது. இவ்வளவுதானா, இந்த பயலோலாம் இப்படித்தான், சரி இருந்துட்டு போட்டா நாளைக்கு வரையா? ஷூர். ஆ எப்போ வரணும் சொல்லு. எப்போ ஒன்னா வா, ஆனா பத்து மணிக்கு மேல வந்தாதான் கொழுக்கட்டெல்லாம் ரெடி ஆயிரும். கொழுக்கட்டையா அப்படின்னா? கொழுக்கட்டை தெரியாதா? என்னதான் ஆங்கிலோ இண்டியன்னாலும் அக்கம் பக்கத்து வீட்டுல கொழுக்கட்டை கொடுத்துருக்க மாட்டாங்களா? ஓ சரி, ரைட் I understand. அது ஒண்ணும் இல்லை, அது வந்து அது ஸ்வீட்டா இருக்கும் ஒரு டிஷ், பத்து மணிக்கு மேல நீ எப்போ ஒன்னா வா அப்படின்னு. மனசு ரொம்ப சந்தோஷமா இருந்தது. ஏன்னா அவ என்ன ஜென்டில்மேன் அப்படின்னு சொல்லிட்டா இல்லையா. அடுத்த நாள் கார்த்தால ஒரு ஏழு மணி இருக்கும், நல்ல தூக்கம். எங்க அம்மா வந்து என்னை எழுப்பினா. சரி ஆஸ் யூஷுவல் பிள்ளையார் வாங்குறதுக்காக குளிச்சுட்டு கிளம்புடா அப்படின்னு சொல்லுவா அப்படின்னு நினைச்சா, டேய் உங்க ஆபீஸ்ல இருந்து அந்த பொண்ணு வந்திருக்காடா அப்படின்னா. வாரி சுருட்டின்னு எழுந்துட்டேன். டேய் மணி ஏழு தான் ஆறுது, இப்ப வந்திருக்கா? எழுந்து போனா ஹாலில் உக்காந்துட்டு இருக்கா, அழகா ஒரு சாரி எல்லாம் கட்டிட்டு. வேலண்டினா என்ன இவ்வளவு சீக்கிரம்? மேன் என்ன கொழுக்கட்டைக்காக அலைஞ்சிட்டு வந்த அப்படின்னு நினைக்கிறியா? ஏ அப்படின்லாம் இல்லை, அது நான் ஒன்றும் ப்ரஷ் பண்ண கூட இல்லை, நீ வெயிட் பண்ணிட்டு அம்மாவோட பேசிட்டு நான் வந்துடுறேன் அப்படின்ட்டு பாத்ரூம் ஓடினேன். அதுக்கப்புறம் குளிச்சுட்டு போய் பிள்ளையாரெல்லாம் வாங்கிட்டு வந்துட்டு இது என்ன அப்படின்னா, என்ன இது கூட தெரியாதுன்ற, இதுதான் வந்து பிள்ளையார், எவருக்கு இன்னைக்கு பர்த்டே, அதை தான் நம்ம செலிப்ரேட் பண்றோம் அப்படின்னு. அதுக்கப்புறம் கொஞ்ச நேரத்துல எங்க அம்மாவோட கிச்சன்ல போய் பூந்துட்டான். என்னதான் பேசிட்டு இருப்பாங்களோ தெரியல, ரொம்ப நேரம் பேசிட்டு இருக்கா, எனக்கு சான்ஸே கொடுக்கல எங்க அம்மா. அதுக்கப்புறம் ஒரு பதினோரு மணிக்கு எங்க அம்மா என்ன பண்ணா, உடனே இங்க வா, அது தலையை வந்து இப்படி விரிச்சு போட்டுன்னு இருக்காத, நல்ல நாள் அதுவுமா, ஆஹ் எங்க ஆத்துக்கு வந்திருக்கேன், நான் தலையை பின்னி பூ வச்சு விடுறேன் அப்படின்ட்டு எங்க அம்மா என்ன பண்ணா, அவளுக்கு தலையை பின்னி மல்லிப்பூவை வச்சு விட்டா. நானும் உங்களை அம்மானே கூப்பிடலாமா? தாராளமா கூப்பிடுறீ, இதுல என்ன இருக்கு? அப்புறம் அந்த பூவை வாங்கி பார்த்தா, இது என்னது இது? ஹே நடி, இது ஒன்னா பிறந்துட்டு பூனா என்னன்னு கேட்கிறேன். ஓ, நீங்க எல்லாம் பூவே வச்சுக்க மாட்டீங்களோ இல்லையோ, இனி தஞ்சாவூர் காரியம் சொல்ற, மல்லிப்பூவை பத்தி தெரியாதுன்ற ஆச்சரியமா இருக்குடியம்மா, இதுதான் மல்லிப்பூ அப்படின்ன உடனே மூந்து பார்த்தா, ஆ நல்ல வாசனையா இருக்கேன்னு. ஆமா நம்ம தஞ்சாவூர் பூவோடவா அப்படின்னா, ஆமா எங்க அம்மாவுக்கு வந்து இந்த தஞ்சாவூர் பெருமையை வந்து என்னைக்குமே விட்டு கொடுக்க மாட்டான். அப்போ அவ சொன்னா, அம்மா என் ரூம்மேட் சொன்னா முத தடவையா போற பூவாவது வாங்கிட்டு போ அப்படின்னு சொன்னா, நான் வரக்குள்ள வாங்கிட்டு வரலாம் அப்படின்னு நினைச்சேன், ஆனா கேப் வந்து எங்கேயும் நிறுத்தலை, வர வழியில பூவையும் காணோம், அதனாலதான் சாரி. இதுல என்னடிமா இருக்கு, எப்படி இருந்தாலும் ஆத்துல பூ வாங்க போறோம், நீ வந்ததே பெரிய சந்தோஷம் எங்களுக்கு அப்படின்னா. அதுக்கப்புறம் மத்தியானம் தடபுடலா சாப்பாடு எல்லாம் ஒவ்வொன்றத்தையும் பார்த்து பார்த்து இது என்ன அது என்ன அப்படின்னு கேட்டு கேட்டு சாப்பிட்றான். அப்புறம் எங்க அம்மா சொன்னா, கொழுக்கட்டை ரொம்ப நல்லா ருசிச்சு சாப்பிட்றேன், போகும்போது டப்பால போட்டு தரேன், எடுத்துட்டு போறியா அப்படின்னா. அம்மா போறக்குள்ள எல்லாத்துலயும் நானே தின்னு தீத்துருவேன் அப்படின்னா. அப்போ எங்க அம்மா சொன்னா, ஏண்டா ஆங்கிலோ இண்டியன் பொண்ணுன்னு சொல்ற, ஆனா இவன் மேன் மேன்னு சொல்றதை வச்சுதான் இவன் ஆங்கிலோ இண்டியன்னு யோசிக்க வேண்டியதா இருக்கு. வரக்குள்ள போறக்குள்ள இதெல்லாம் பக்கா எங்க தஞ்சாவூர் பாஷைடா, அப்படியே தமிழ் பேசிட்டு இருக்கா, பாக்குறதுக்கும் தஞ்சாவூர் பொண்ணு மாதிரி இருக்கா, இவளை போய் நீ ஆங்கிலோ இண்டியன்னு சொல்றியேன்னு. அது இல்லம்மா அங்க அக்கம் பக்கத்துல பேசி அப்படியே அந்த லாங்குவேஜ் வந்துருது அப்படின்னா. இதுல என்னடிமா இருக்கு, எல்லாமே பழக்கம்தான், பிறக்கும் போதே எல்லாம் தெரிஞ்சுட்டா பிறக்கிறோம், எங்க பிறக்கிறோமோ அதுக்கேற்ற மாதிரி பழகிக்க போறோம் அப்படின்னா. அப்புறம் ஈவினிங் ஆனவனே அவ கிளம்புறேன்னா. அப்ப எங்க அம்மா கூப்பிட்டு சொன்னா, டேய் அருண் இங்க வா, அவளை தனியாலாம் அனுப்பிச்சுட்டு இருக்காத, நீயே கொண்டு போய் அவளை ஹாஸ்டல்ல பத்திரமா டிராப் பண்ணிட்டு வா அப்படின்னா. எனக்கு ரொம்ப சந்தோஷம். அவளை கார்ல ஏத்திட்டு டிராப் பண்றதுக்கு போனேன். ஆனா வேலண்டினாக்கு அவ்வளோ ஒரு சந்தோஷம். மேன், இந்த மாதிரி ஒரு ஃபேமிலி சான்ஸே இல்லடா, வாழ்க்கை முழுக்க இங்கே இருந்துடணும் போல இருக்கு அப்படின்னா. அப்போ அவளே எனக்கு கிரீன் சிக்னல் காமிச்ச மாதிரி இருந்தது. நான் என்ன பண்ணேன், காரை வெளில பார்க் பண்ணிட்டு உள்ள நுழையிறேன். எங்க அப்பாவும் அம்மாவும் ஏதோ ரொம்ப மும்முரமா பேசிட்டு இருக்கான். நான் ஒட்டு கேட்கலங்க, ஜஸ்ட் அப்படி ஹாலில் வந்து உட்காரும் போது அவங்க சத்தமா பேசிட்டு இருக்கிறது என் காதுல விழுந்தது. ஏன்னா நான் ஒண்ணு சொல்வேன், நீங்க கோச்சிக்க மாட்டேளே. என்ன கோமு, நீ எதை சொல்லி நான் என்னைக்கு நான் கோச்சிட்டு இருக்கேன், தாராளமா சொல்லு. இல்ல எனக்கு என்னவோ நம்ம அருணுக்கு அவ மேல ஒரு அபிப்பிராயம் இருக்கும்னு தோன்றது. எப்படி சொல்ற? இல்ல அந்த பொண்ணு ஆபீஸ்ல வந்து சேர்ந்து ஒன்றரை மாசத்துக்கு ஆறுது, ஆனா அவ வந்து லஞ்சு சாப்பிட என் ரூமுக்கு வரா அப்படின்னு சொன்னான் ஒரு நாள். அதுக்கப்புறம் ஆபீஸ் விட்டு வந்த உடனே எப்ப பார்த்தாலும் கம்ப்யூட்டர் வச்சுன்னு உக்காந்துட்டு இருப்பான், இல்லாட்டா உட்காந்து டிவி முன்னாடி உக்காந்துட்டு இருப்பான். ஆனா இப்ப என்னை கூப்பிட்டு வச்சு பேசுறான், அதுல முக்காவாசி நேரம் அவளை பத்தி தான் பேசிட்டு இருக்கான். அவ வந்து ஹாஸ்டல் இப்படி பண்ணிட்டு இருக்கா, அவ அப்பா அப்படி இருந்தாலாம், அவ ஃபேமிலி இப்படியா, இன்னைக்கு வந்து அவ லஞ்சுக்கு உப்புமா எடுத்துன்னு வந்தா ரொம்ப கஷ்டமா இருந்ததுன்னு எதை பேசினாலும் சுத்தி சுத்தி அவளை பத்தி தான் பேசிட்டு இருக்கான். என்னடி இது, ஆஹ் அவளுக்கு அபிப்பிராயம் இருக்கா இல்லையான்னு தெரிய வேணாமா? அவளுக்கு இவன் மேல ஒரு அபிப்பிராயம் இருக்குன்றதை நான் எப்போ கண்டுபிடிச்சிட்டேன். நான் அவகிட்ட கேட்டேன், ஏண்டிமா உங்களவாலாம் இந்த ஆஸ்திரேலியா அப்படி இப்படின்னு போய் செட்டில் ஆயிடுவாளாமே, நீ எதுவும் ட்ரை பண்ணலையா அப்படின்னு கேட்டேன். அவ என்ன சொன்னா தெரியுமோ, ட்ரை பண்ணிட்டு இருந்தம்மா, ஆனா இனிமே அங்க போற மாதிரி ஐடியா இல்லை அப்படின்ட்டு அவனை பார்த்து ஒரு நமுட்டு சிரிப்போட சொன்னான். இதுல இருந்தே தெரிய வேணாமா கோமோ, நீ மட்டும் ஒரு இன்வெஸ்டிகேட்டரா போயிருந்தியானா எங்கேயோ வந்திருப்ப. எப்படி மனசுக்குள்ள இருக்கிறதெல்லாம் அப்படியே வெளில கொண்டு வந்து கொட்டுற, இதெல்லாம் ஒரு பெரிய விஷயமானா? ஒரு பொண்ணோட மனசு இன்னொரு பொண்ணுக்கு தான் தெரியும். அதுல கோமோ, என்ன இருந்தாலும் அவ அவ சாப்பிட்றதெல்லாம் கொஞ்சம் வித்தியாசமா இருக்கும், அது நமக்கு சரிப்பட்டு வருமா? ஆமா, இதுல என்ன பெரிய வித்தியாசம்? இதோ உங்களுக்கெல்லாம் அந்த மாகாளி கிழங்கு ஊறுகாய் இல்லாம சாப்பாடே இறங்காது, எங்களுக்கெல்லாம் அதை பார்த்தாலே கொமட்டிண்டு வரும், மூட்டை பூச்சி வாசனை அடிக்கிறது அப்படின்னு. இருந்தாலும் என் எதிர்க்க நீங்க போட்டு சாப்பிடும்போது இதெல்லாம் என்ன சகிச்சுட்டு இருக்கு இல்லையா? ஒருத்தரை பிடிக்கிறது அப்படின்னா எல்லாமே பிடிக்கும் தான், பிடிக்கல அப்படின்னா எதுவுமே பிடிக்காது. நீங்க சொன்னதுதான். நீ லாயரா கூட போயிருக்கலாண்டி, என் வார்த்தையை வச்சு என்னையே மடக்கிற பாத்தியா? சரி, சாப்பிட்றத விடு, ஆனாலும் அந்த பொண்ணு ஆங்கிலோ இண்டியன் அப்படின்னு சொன்ன அந்த அந்த அவா கல்ச்சர் நம்ம கல்ச்சர் இதெல்லாம் சரிப்பட்டு வருமா? என்னன்னா கேட்கிறேன், பீமசேனன் அந்த ராட்சசி ஹிடும்பிய கல்யாணம் பண்ணிக்கலையா? ஏ கல்யாணம் எங்க பண்ணிட்டான் அவன்? அது குடும்பம் நடத்தினான் காட்டுல, அவ்வளவுதான். சரி, குடும்பம் நடத்தினா பண்ணா இல்லையா? அது கூட கொஞ்ச நாள் தானடி, அதுக்கப்புறம் குழந்தை பிறந்தவொடனே கிளம்பி போயிட்டாளோ இல்லையோ? கரெக்ட் தானா நீங்க சொல்றது? ஆனா அங்க ஆசைப்பட்டது ஹிடிம்பி. பீமசேனன் ஒருவேளை ஆசைப்பட்டிருந்தான் அப்படின்னு சொன்னா குந்தியோட மூத்த மாட்டு பொண்ணா அவ அங்கேயே இருந்திருப்பா. இப்ப புரியுறதா? இப்ப நீ என்ன சொல்ல வர? சட்டு புட்டுன்னு கல்யாணத்தை அரேஞ்ச் பண்ணுன்னு சொல்றியா? ஐயோ, நான் அப்படி சொல்லலைன்னா, ஆஹ் நீங்க என்ன பண்ணுங்க, நாளைக்கு அவனை வந்து அந்த பொண்ணையும் ஆத்துக்கு ஆக்ஷன் வர சொல்லுங்க, அவகிட்ட சொல்லி பார்ப்போம். இது மாதிரிமா நீ எதுக்கு ஹாஸ்டல்ல இருந்து கடந்து கஷ்டப்படுற, அதனால மேல ரூம் சும்மா தானே இருக்கு, நீ இங்க தங்கிக்கோ அப்படின்னு சொல்லுவோம். அப்ப என்ன அருண் கிட்ட இதெல்லாம் சொல்லிடலான்றியா? ஐயோ, அவசரப்பட்டு இதெல்லாம் பண்ணாதீங்கோ, அது நமக்கு தெரிஞ்சிருது அப்படின்னு சொன்னா அப்புறம் அவளோட காதல்ல சுவாரஸ்யமே இருக்காது. இப்ப என்ன தாண்டி சொல்ல வர? அதுக்கெல்லாம் நான் ஒரு காரணம் சொல்றேன். இது மாதிரிடா, நீ தினமும் வந்தவொடனே பாட்டி கம்ப்யூட்டர்லயே உட்காந்துட்டு இருக்க, உங்க அப்பா டிவி முன்னாடியே உட்காந்துட்டு இருக்கார், எனக்கு பேச்சு துணைக்கு ஒரு ஆளே கிடையாது. அது மட்டும் இல்லைன்னா இந்த பொண்ணு வந்தா கைகாரியம் எதுவும் தெரியல, ஆனா பார்த்த உடனே டக்குன்னு கத்துன்ட்டான். முதல்ல கொழுக்கட்டை நான் பிடிக்கிறேம்மா அப்படின்னா உனக்கு தெரியாதுடி அப்படின்னா, இல்ல பண்றேன் அப்படின்னா முதல்ல அது கொழுக்கட்டை மாதிரியே இல்லை, ஏதோ மசால் வடை மாதிரி வந்தது. ஆனா ரெண்டாவது கொழுக்கட்டையிலேருந்து அற்புதமா பண்ணிட்டான்னா, நீங்க சாப்பிட்ட கொழுக்கட்டெல்லாம் அவதான் பண்ணுது தெரியுமோ? நல்லா பேசுறா, பழகுறா, நல்ல பொண்ணாவும் இருக்கா பாக்குறதுக்கு. அப்புறம் என்னன்னா, இருந்தாலும் கோமோ மத்தவாள்லாம் என்ன சொல்லுவா, என்ன ஒன்னா சொல்லிட்டு போறா. இப்படிதான் பார்த்து பார்த்து பத்து பொருத்தமும் பார்த்து கல்யாணம் பண்ணி வச்சோம் இவன் அண்ணனுக்கு. ராட்சசியா வந்து சேர்ந்தான். இன்னைக்கு அவனை கூப்பிட்டு தனியா போயிட்டான். இப்ப அந்த மத்தவா சொந்தக்காரா அவெல்லாம் எங்க போனா? இந்த மாதிரி போறது தப்பு, அந்த பொண்ணு ராட்சசி மாதிரி இருக்கிறது தப்பு அப்படின்னு அவகிட்ட போய் யாராவது சொல்ல வேண்டியது தானே. எல்லாம் நமக்கு ஒரு கஷ்டம்னா சிரிக்கிறதுக்கு மட்டும்தானே மத்தவா. அதனால அவளை பத்தி எல்லாம் கவலைப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. நான் முடிவு பண்ணிட்டேன். இது உங்களுக்கு எப்படியோ என்ன கோமு இப்படி கேட்கிறேன், இன்னி வரைக்கும் நீ சொன்னதுக்கு எதுக்காவது நான் வந்து மாட்டேன்னு சொல்லியிருக்கேனா? எல்லாம் உன் இஷ்டப்படியே நடக்கட்டும். இதை கேட்ட உடனே எனக்கு சந்தோஷம் தலைகால் புரியல. கட கட கடன்னு வெளில ஓடி வந்துட்டேன். அப்புறம் ஒரு அஞ்சு நிமிஷம் கழிச்சு ஒண்ணுமே தெரியாத மாதிரி ஆத்துக்குள்ள நுழையிறேன். என்னடா அவளை பத்திரமா கொண்டு போய் விட்டு வந்துட்டியா? ஆஹ் விட்டுட்டம்மா. சரி ஒண்ணு செய்ய, நாளைக்கு ஆஃபீஸ் விட்டு முடிஞ்சு வரும்போது இந்த வேலண்டினா அவளை ஆக்சிடென்ட் வாங்கி நான் பாத்துக்கு. எதுக்குமா, பிள்ளையார் சதுர்த்தி தான் முடிஞ்சு போயிருத்தேன். இல்லடா அது அவகிட்ட ஏதோ பேசணும் போல இருக்கு. இல்லம்மா ஈவினிங்லாம் கூப்பிட்டு வந்தா அதுக்கப்புறம் திருப்பி போகும்போது அவள் ஹாஸ்டல் லாக் பண்ணிடுவா, உள்ள சேர்க்க மாட்டா எட்டு மணிக்கு மேல. அப்போ ஒன்று செய், நாளைக்கு ஒரு ஹாஃப் டே லீவ் போட்டுரு. என்ன பெருசா நீ எங்க வெட்டி முறிக்கிற, மத்தியானம் அழைச்சிட்டு வா. அப்படி என்னதாம்மா பேச போற? ஏ பொண்ணுகளுக்குள்ள ஆயிரம் இருக்கும், அதெல்லாம் உங்ககிட்ட சொல்லிட்டு இருக்கணுமா அப்படின்னா. நானும் ஒன்றும் தெரிஞ்சுக்காத மாதிரி அடுத்த நாள் ஆஃபீஸ் போன உடனே முதல்ல வேலண்டைனாவை கூப்பிட்டேன். என்ன மேன் அப்படின்னா, இந்த பார் மேலிடத்துலேருந்து உத்தரவு. அவளுக்கு ஒன்றும் புரியல, என்ன சொல்ற? எங்க அம்மா உன்னை வர சொல்லியிருக்கா, இன்னைக்கு ஹாஃப் டே லீவ் போட்டுட்டு நம்ம ரெண்டு பேரும் எங்க ஆத்துக்கு போறோம். எதுக்கு மேன், இன்னைக்கும் ஏதாவது பண்டிகையா? பண்டிகைலாம் ஒன்றும் இல்லை, அது என்னமோ எங்க அம்மா உன்கிட்ட பேசணுமா, உன்னை எங்க அம்மாவுக்கு ரொம்ப பிடிச்சி போயிருது. கேட்டா பாருங்க ஒரு கேள்வி, உங்க அம்மாக்கு மட்டும் தானா? வேலண்டினா நீ என்ன கேக்குற? இல்ல இல்ல உங்க அப்பாவுக்கு பிடிக்கலையான்னு கேட்டேன். கள்ளி என்னமா சமாளிக்கிறா. ஆஹ் எல்லாருக்கும் பிடிச்சு போயிருது, நான் மட்டும் சும்மா இருப்பேனா? சரி நான் வர எத்தனை மணிக்கு போனோம்? வேற லஞ்ச் எல்லாம் ஒதுக்கி வச்சிரு, இன்னைக்கு எங்காத்துலதான் உனக்கு லஞ்ச் அப்படின்னு. ஒரு மணிக்கு போனோம். நான் ஒன்றும் தெரியாத மாதிரி எப்படி வெளில உக்காந்துட்டேன். அதுக்கப்புறம் கொஞ்சம் நேரம் கழிச்சு வந்து எங்க அம்மா சொன்னா, டேய் அந்த மாடி ரூமை கிளீன் பண்ணி கொஞ்சம் பெயிண்ட் அடிக்க சொல்லிடு. எதுக்குமா? வேலண்டைன் இனிமே இங்க தாண்டா தங்க போறான். அம்மா இங்கேயா? அட ஆமாண்டா, ஹாஸ்டல்ல தங்கிட்டு பாவம் அந்த பொண்ணு என்னத்தையோ தின்னுட்டு கஷ்டப்பட்டு இருக்கு, இங்க இருந்துட்டு போட்டோமா என்ன போ, டெய்லி உன்னோடைய ஆபீஸ் போயிட்டு உன்னோடைய திரும்பி வரட்டும். இல்லம்மா மத்தவாள்லாம் என்ன சொல்லுவா? ஆஹா மத்தவாளை பத்தி ரொம்ப கவலைப்படுறவன் தானே நீ, முதல்ல ஆக வேண்டிய வேலையை பாரு அப்படின்னா.